வணக்கம், கோபி அகைன். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிற விஷயம், இந்த வருஷம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பட்ஜெட்டில் 12 lakhs வரைக்கும் tax கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை பற்றின ஒரு கிளியர் கட் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இந்த பதிவு. இந்த 12 lakhs tax கிடையாதுன்னு சொல்கிறது எல்லாமே புது வரி சட்டத்தை, புது வரி முறையை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தான். அதாவது நான் முன்னாடியே பதிவுலேயே சொல்லியிருக்கேன், there are two system. அதாவது ஓல்டு சிஸ்டம் ஆஃப் tax, ஒரு நியூ ரிஜிம், ஓல்டு ரிஜிம் சொல்கிறோம். ஓல்டில் நிறைய டிடக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம ஹவுஸ் property income இன்ட்ரெஸ்ட் கொடுத்தா அந்த ஹவுஸ் property இன்ட்ரெஸ்ட்டை லாஸாக நம்ம செல்ஃப் ஆக்குபைடில் கிளைம் பண்ணலாம் ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்கும். நம்ம சேவிங்ஸ், இன்சூரன்ஸ் கட்டுறது, நம்ம சில்ட்ரனுடைய எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் நம்ம கிளைம் பண்ணுவோம். இதெல்லாமே ஓல்டு சிஸ்டம் வந்து அவைலபிளாக இருக்குது டிடக்ஷன்ஸ்லாம். அதில் வந்து 2.5 lakhs தான் அதில் tax லிமிட்டே. அதுக்கு மேலே பண்ணால் tax கட்டணும். அதை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒன்லி நியூ சிஸ்டமில் தான் இந்த 12 lakhs நம்ம கொண்டு வந்திருக்காங்க. அந்த நியூ சிஸ்டத்துலேயே நம்ம பார்த்தோன்னா 12 lakhs அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அதில் என்ன ஸ்லாப் ரேட்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்காங்க, சேஞ்ச் பண்ணியிருக்காங்கிறது பார்க்கலாம். இந்த பட்ஜெட்டில் 12 lakhsக்குங்கிறதுக்கு முன்னாடி ஸ்லாபே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு 4 lakhsக்கு tax கிடையாது. நம்ம ஓல்டு சிஸ்டத்தில் 2.5 lakhs மட்டும்தான் கிடையாது ஓல்டு ரிஜைமில் ஃபாலோ பண்ணால் வித் டிடக்ஷன்ஸோட. இது வித்தவுட் டிடக்ஷன்ஸு நியூ சிஸ்டத்தில் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா ஸ்ட்ரைட்டாக tax நிறைய டிடக்ஷன்ஸ்லாம் ரெடியூஸ் பண்ணிவிட்டு இன்கமுக்கு ஃபஸ்ட்டு 4 lakhs வரைக்கும் tax கிடையாது. அடுத்த 4 lakhsக்கு 5%, அடுத்த 4 lakhsக்கு 10%, இதை மாதிரி எவ்ரி 4 lakhsக்கும் 5 5%, 4 லட்சத்துலேருந்து 8 லட்சத்துக்கு 5%, 8லேருந்து 12க்கு 10%, 12லேருந்து 16க்கு 15%. இதே மாதிரி எவ்ரி 4 lakhs 4, 8, 12, 16, 20, 24ன்னு 5%, 10% பர்சன்டேஜ் ஏற்றி அப் டு 24 lakhs வரைக்கும் 25%, 24 lakhs மேலே போனால் 30%. இதுதான் இதோடைய நடைமுறை. ஸோ நம்ம இந்த ஸ்லாபை பார்த்தோன்னா 4 lakhs வரைக்கும் தான் கிடையாது. அடுத்து எவ்ரி 4 lakhsும் 5 5% income tax rate increase ஆகிட்டு இருக்கு, டேக்ஸும் உண்டு. பட் ஆனால் 12 lakhsக்கு tax கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்ன, அந்த 12 lakhsக்கு உண்டான டேக்ஸை நம்ம கட்ட வேண்டாம்னு சொல்லி ஒரு ரிபேட்டாக கொடுக்குறாங்க அப் டு 60,000 வரைக்கும். சப்போஸ் பார்த்தோன்னா நம்ம 12 lakhs income இருந்ததுன்னா நம்முடைய tax அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 lakhsக்கு 0, அடுத்த 4 lakhsக்கு 20,000 ரூபாய் 5%, அடுத்த 4 lakhsக்கு that is 8 lakhsலேருந்து 12 lakhs உள்ள 4 lakhsக்கு 10%, 40,000 ரூபாய். 40 + 20 கிட்டத்தட்ட 60,000 rupees tax liability இருக்குது. பட் ஸ்டில் கவர்மெண்ட்டு நம்ம ஒரு 87Aன்னு ஒரு ரிபேட்டாக கொடுக்குறாங்க. அதை அலோவ் பண்ணி நீங்கள் கட்ட வேண்டாம், பட் ரிட்டர்னாக ஃபைல் பண்ணணும். This is the procedure. 87A அப்படிங்கிற பழைய செக்ஷனில் புதுசில் 157, இப்போ புதுசாக வரப்போகிற நெக்ஸ்ட் இயரில் வரப்போகிற புது ஆக்டில் 157 ஒரு கிளாஸ் கொண்டு வராங்க. அதுலேயும் இதே கொண்டு வராங்க. ஸோ 60,000 வரைக்கும் tax இருந்தாலும் நம்ம கட்ட வேண்டாம், ஃபைல் பண்ணால் போதும். ஸோ இந்த 12 lakhs வரைக்கும் கிடையாது அப்படிங்கிறது நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, ஒரு மிஸ்பர்செப்ஷன் என்னென்னா, நம்ம ரிட்டர்னே ஃபைல் பண்ண வேண்டாம், 12 lakhs வரைக்கும் tax கிடையாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. 12 lakhs income இருந்தாலும் நமக்கு 4 லட்ச ரூபா வரைக்கும் தான் tax கிடையாது இன்கமுக்கு. 4 லட்சத்துக்கு மேலே 12 லட்ச ரூபா வரைக்கும் உள்ளவங்களுக்கு ஒரு ரிபேட்டாக கொடுக்குறாங்க. அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணோன்னா ரிட்டர்னை ஃபைல் பண்ணி நம்ம ரிபேட்டை கிளைம் பண்ணணுமே தவிர நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாமல் நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. நம்ம income தான் 12 லட்ச ரூபா வரைக்கும் tax இல்லையே அப்படின்னு சொல்லி we cannot avoid. We have to file the return and claim the rebate. ஏன்னா இதான் ப்ரொசீஜர். நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம், 12 லட்ச ரூபா வரைக்கும் tax கிடையாதுன்னா நம்ம ரிட்டர்னே ஃபைல் பண்ண வேண்டாம், நமக்கு டோட்டலாக எக்ஸாம்ட் அப்படின்னு நினைக்கிறோம். அது தப்பு. அது 4 லட்ச ரூபா வரைக்கும் தான் புது சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. எகெயின் இது எல்லாமே நம்ம இம்பார்ட்டண்ட்டாக ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இன்னொரு 2-3 விஷயம் என்னென்னா, இப்போ இந்த 12 lakhs பார்த்தது எல்லாமே நம்ம இப்போ இந்த பட்ஜெட்டில் பாஸ் பண்ணியிருக்காங்க, பண்ண போகிறாங்க. இது எல்லாமே எப்போ அப்ளிகபிள்னா வரப்போகிற வருஷத்துக்கு, அதாவது ஃபைனான்ஷியல் இயர் 25-26க்கு தான் இது அப்ளிகபிள். நம்ம இந்த 25 மார்ச் முடிஞ்ச வருஷத்துக்கு இப்போ ஜூலையில் ஃபைல் பண்ணுவோம், அதுக்கு இந்த சட்டம் வராது. அதனால் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நம்ம 12 லட்ச ரூபா வரைக்கும் கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு இதை நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. இதுக்கு 7 லட்ச ரூபா தான் முடிகிற வருஷத்துக்கு, that is running இயருக்கு ஒன்லி 7 lakhs தான். அதுக்கு 25,000 ஆர் 20,000 தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் எலிஜிபிள். 12 லட்ச ரூபாங்கிறது இப்போ இல்லை, அது அதாவது 25-26 ஃபைனான்ஷியல் இயருக்கு 26ல் நம்ம ஃபைல் பண்ண போகிற வருஷத்துக்கு தான் அது பொருந்தும். அது ஞாபகம் வச்சுக்கணும். எகெயின் இது ஒன்லி ஃபார் ரெசிடென்ட், இண்டிவிஜுவலாக இருக்கணும், ரெசிடெண்ட்டாக இருக்கணும், இண்டிவிஜுவலாக இருக்கணும். நான் ரெசிடெண்ட்டுக்கு இந்த 12 லட்ச ரூபா அப்ளிகபிலிட்டி கிடையாது. எகைன் ஒன்லி இண்டிவிஜுவல் தான். HUF cannot claim, no other person, பார்ட்னர்ஷிப்போ கம்பெனியோ யாருக்குமே கிடையாது, ஒன்லி இண்டிவிஜுவல்ஸ் தான். இது எல்லாமே நீங்கள் ரிட்டர்ன் கண்டிப்பாக ஃபைல் பண்ணி ஆகணும். வேறவர் உங்கள் 4 lakhs விட income தாண்டி போயிடுதுன்னா, அதர்வைஸ் tax கிடையாது, பட் நான் ஃபைலிங்காக பெனல்ட்டி போடுவாங்க, அந்த பெனல்ட்டி கட்டணும். அதனால் நம்ம நிச்சயமாக ரிட்டர்னை ஃபைல் பண்ணி தான் கிளைம் பண்ணி tax கட்டாமல் ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும். அந்த கம்ப்ளைன்ஸ் is must. So இந்த மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு திங், இது அடுத்த வருஷம், then only for resident individual நம்ம ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும் கண்டிப்பாக. இது எல்லாமே புது சிஸ்டமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தான். பழைய சிஸ்டம் ஓல்டு ரிஜைமில் இருந்தால் இது கிடையாது, அவங்களுக்கு பழைய ஸ்கீமில் உள்ள பெனிஃபிட் மட்டும்தான், நத்திங் எல்ஸ். எகைன் இந்த 12 லட்ச ரூபாய்க்கு கிடையாதுன்னு சொல்கிறது மாதிரி 12 லட்சத்துக்கு மேலே சப்போஸ் 15 லட்சம் 16 லட்சம் income இருந்ததுன்னா அவங்க ஃபுல்லாகவே tax கட்டணும், அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. இந்த 12 லேக்ஸ்க்குள்ளே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த பெனிஃபிட், அதாவது மிடில் கிளாஸ் பீப்புள்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் இந்த பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்ஸ் நம்மளோட income 12 லட்ச ரூபாய்க்கு மேலே சப்போஸ் 13 லட்சமோ 14 லட்சமோ அதுக்கு மேலே என்ன எவ்வளோ இருந்தாலும் எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்லி 4 lakhs அந்த பேசிக் லிமிட் என்னவோ அது மட்டும்தான், நத்திங் எல்ஸ். அதனால் எல்லாருக்குமே இந்த 12 இருக்குன்னு நினச்சிக்க வேண்டாம். இது ஒன்லி income வந்து 12 லட்சமோ 12 லட்சத்துக்கு கீழே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இது no tax, but return file பண்ணணும் பொருந்தும். அதர்வைஸ் மற்ற யாருக்குமே கிடையாது 12 lakhs மேலே உள்ளவங்களுக்கு. இது கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நான் சொன்ன மாதிரி இந்த வரப்போகிற வருஷத்தில் ஜூலையில் ஃபைல் பண்ணுவோம், அதுக்கு இந்த நடைமுறை பொருந்தாது. இது எல்லாமே வரப்போகிற இன்னும் பட்ஜெட் பாஸ் ஆகலை, நெக்ஸ்ட் இயருக்கு தான் இது ப்ரொப்போசல் இருக்குது, பில்லாக தான் இருக்குது. பாஸ் ஆனாலும் அடுத்த வருஷத்துக்கு தான் it is applicable. இந்த வருஷத்தோட கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். Thank you.